வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஜார்ஜியாவில் தலைமை தேர்தல் அதிகாரி மீது பெயிண்டை வீசிய எதிர்க்கட்சி பிரதிநிதி. கடந்த மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் கூட்டத்தில் பெயிண்ட் வீச்சு. நாட்டு மக்களுக்கு கல்வி, மருத்துவம் மற்றும் வேலைவாய்ப்பு வழங்குவது அரசின் கடமை என்று அரசியல் சாசனத்தில் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவை நிறைவேற்றப்படும் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். சோனாமார்க்கில் வெள்ளை பூக்களை தூவியது போல பெய்கிறது பனிப்பொழிவு. நடப்பு ஆண்டில் தாமதமாக பனிப்பொழிவு தொடங்கியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். டெல்லியிலிருந்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு முப்பது நிமிடங்களில் பயணம் செல்ல முடியுமா என்ற கேள்விக்கு முடியும் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இந்த பூமியில் எங்கிருந்து எங்கு வேண்டுமானாலும் அதிகபட்சம் ஒரு மணி நேரத்திற்குள் சென்றடையும் வகையிலான திட்டத்தை மேற்கொண்டுள்ளது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். ஹரியானாவில் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்பு பெறும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட அன்மால் என்ற எருமை மாடு அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. எருமைக்கு ஒரு நாளைக்கு முப்பது முட்டை, முந்திரி, பாதாம், நெய் என ஊட்டி வளர்ப்பதாக அதன் உரிமையாளர் கில் கூறுகிறார். சென்னை அருகே வீட்டில் எலி மருந்து நெடியால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தில் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்துக்கு சீல். தியாகராயர் நகரில் உள்ள அந்த நிறுவனத்தின் உரிமத்தை வேளாண் துறை அதிகாரிகள் ஏற்கனவே ரத்து செய்த நிலையில் நடவடிக்கை. கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், குமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். மணிப்பூரில் ஆறு பேரின் கொலைக்கு நீதி கேட்டு வெடித்த வன்முறை. முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏக்கள் வீடுகளை முற்றுகையிட்டு போராட்டக்காரர்கள் கல்வீசி தாக்குதல். வன்முறையை தொடர்ந்து ஐந்து மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவு அமல். ஏழு மாவட்டங்களில் இணையதள சேவை முடக்கம். தமிழகத்தில் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு என வானிலை மையம் தகவல். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூரில் ஓரிரு இடங்களில் மழை பெய்யக்கூடும் என கணிப்பு. கர்நாடகாவில் அமேசான் நிறுவனத்தில் வேலை என இன்ஸ்டாகிராமில் வந்த லிங்கை கிளிக் செய்ததால் ஒன்று புள்ளி தொன்னூற்றி நான்கு லட்சம் பணத்தை இழந்த இளம்பெண். பகுதி நேர வேலை தேடிக்கொண்டிருந்த அர்ச்சனா இன்ஸ்டாவில் லிங்கை கிளிக் செய்ததும் அவரின் வாட்ஸ்அப்பிற்கு குறுஞ்செய்தி வந்துள்ளது. முதலில் அவரை நம்ப வைப்பதற்காக சில வேலைகளை கொடுத்துவிட்டு யூபிஐ மூலம் பணத்தை எடுத்துக்கொண்டனர். இது குறித்து அவர் சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளார்.
மதுரை சின்ன உடைப்பு பகுதியில் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு நிலம் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. வீடுகளை காலி செய்ய ஒரு வாரம் அவகாசம் அளித்ததை அடுத்து போராட்டம் தற்காலிக வாபஸ். விமான நிலையத்துக்கு இடம் கொடுத்தவர்கள் கூடுதல் இழப்பீடு, வேலை வாய்ப்பு கேட்டு வீடுகளை காலி செய்ய மறுப்பு தெரிவித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.